நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தகப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association, national highway drivers union, இது இரண்டும் நம்மளுடைய சங்கம். இப்போ இந்த வீடியோ காணொளி எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர் இனத்திற்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களையும் தான் இதுவரைக்கும் நம்ம நம்ம சங்கத்தில் செஞ்சிட்ருக்கோம். முதல் விஷயமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நண்பர்களுக்கு உதவி பண்ணணும். உதவி அப்படின்னா எந்த மாதிரியான உதவி? பிரேக் டவுன், இடையில ஒரு வண்டி வேலையாகி நின்றுச்சு அப்படின்னா அந்த இடத்துல உதவி பண்ணுறதுக்கு யாருக்குமே எந்த இடத்துலையுமே நண்பர்கள் வட்டாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை இரண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கு முன்னாடி இருந்த சங்கங்கள் செஞ்சாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலை. நானும் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழுலேருந்து மோட்டார் ஃபீல்டில் இருக்கேன். அந்த மாதிரி தகவல்கள் நடந்ததாக தெரியலை. உதவிகள் அதற்கு முன்னாடி இருந்த சங்கங்கள் செஞ்சதாக எனக்கு தெரியலை. அதனால் நம்ம வந்து முழுக்க முழுக்க உதவின்ற ஒரு மனப்பான்மையில் ஒரு சங்கத்தை உருவாக்கணும் அப்படின்ற காரணத்தினால தான் டிஎன் ஆல் டிரைவர் அசோசியேஷன் நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உருவாக்கணும். நம்மளுடைய முதல் குறிக்கோள் நோக்கமே பிரேக் டவுன். எந்த இடத்துல எந்த ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆனாலும் அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், பஞ்சர் இவங்களை அனுப்பிச்சி வச்சு அந்த வண்டியினுடைய வேலைகளை முடித்து இரவோடு இரவாக அந்த வண்டி பயணிக்கணும் அப்படின்றத குறிக்கோளாக எடுத்து செயல்படுத்தணும். நல்ல வரவேற்பு. அதில் நம்ம சங்கத்தில் இருந்த நண்பர்கள் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் நண்பர்கள் இருந்தாங்க. சிறப்பான முறையில் நம்ம சங்கம் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. அதன் பிறகு ஒவ்வொரு சங்கங்களுமே அந்த பிரேக் டவுன் அட்டன் பண்ணி அதையும் சிறப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம சங்கத்தில் இருந்து வெளியில் போய் சங்கம் உருவாக்கிய நபர்களும் இதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க. மொத்தத்தில் ஒரு ட்ராக் சிறப்பாக முடிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி எந்த இடத்துல பிரேக் டவுன் அப்படின்னாலும் அந்த இடத்துல அந்த நபருக்கு அந்த உதவி கிடைக்குது அப்படின்ற வகையில் சந்தோஷம். இப்போ இது தமிழ்நாடு அளவுக்கு போதுமா அப்படின்னா பத்தாது. என்ன காரணம்? நாம் இந்தியா ஃபுல்லாக சுற்றுறோம். ஏன் பாகிஸ்தானுக்கு பெர்மிட்டு கொடுத்தாலே போவோம். அந்த அளவுக்கு இருக்கிற நம்ம வெளி மாநிலங்களில் ஒரு பிரேக் டவுன் அப்படின்னாலேவா இன்றைக்கி நம்ம நண்பர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள்லாம் ஒரு நடுக்காட்டில் தண்ணி இல்லாத இடத்துல சாப்பா சமையலும் பண்ண முடியாமல் சாப்பாட்டுக்கோ வழி இல்லாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க.
அதே மாதிரி வேறு சில பிரச்சனைகள் நண்பர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வேறு சில பிரச்சனைகளாலையும் நிறைய கஷ்டப்படுறாங்க நம்ம நண்பர்கள். அதே மாதிரி தான் வெளி மாநிலத்தில் இருந்து நம்ம மாநிலத்துக்குள்ளே வர்ற நண்பர்களும் கஷ்டப்படுறாங்க. இது எல்லா பக்கமுமே இருக்கிற இயல்பான ஒரு விஷயம். ஓட்டுநர் அப்படின்னு வந்துட்டாலே நமக்கான பிரச்சனைகள் எந்த மாநிலத்து நபராக இருந்தாலும் அது காமனாக எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்குது. இதை மாற்றி அமைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, National Highway Drivers Union N H D U, தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம், இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களையும் சேர்த்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாம் இந்த சங்கத்தை கொண்டு வர்றோம் நண்பர்களே. இப்போ தான் பதிவுக்கு கொடுத்துருக்கோம், டெம்பரவரி நம்பர் தான் வந்திருக்கு, அது முழுமை அடைஞ்சு வரும். இப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க நம்ம வெளி மாநிலத்து நண்பர்களுக்கு உதவி பண்ணுவோம், நமக்கான உதவிகளை அவங்க பண்ணி கொடுப்பாங்க. இந்த நோக்கத்தில் தான் இப்போ நாம் அதற்கான பணிகளை இறங்கி செஞ்சிட்ருக்கோம். எல்லா மாநிலத்திலையும் நண்பர்கள்ட்ட பேசிகிட்ருக்கோம். நண்பர்கள் ஏறத்தாழ இப்போ வரைக்குமே பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா எல்லா மாநிலங்கள்லேயும் வந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய நோக்கங்கள் ஒன்றே ஒன்று தான், உதவி. எந்த ஒரு இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த இடத்துல ஒரு சின்ன பாதுகாப்புக்கான அரண், இதை நாம் உருவாக்கணுன்ற நோக்கத்தில் தான் இப்போ இந்த N H D U அப்படின்ற சங்கத்தினுடைய செயல்பாடுகள் ஓடிட்டுருக்கு. இதற்கு நண்பர்கள்ட்ட கேட்குற ஒரே ஒரு உதவி என்ன அப்படின்னு கேட்டால், நண்பர்கள் நீங்கள் எந்த மாநிலத்துக்குள்ளே போகும்போதும் வரும்போதும் நீங்கள் பார்க்குற நண்பர்கள் லோடு இறக்குற இடத்துல வெ வெளி மாநில நண்பர்களை பார்க்கும்போதும் பேசும்போதும் அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்க, இந்தியா முழுக்க நாம் ஒரு சங்கத்தை உருவாக்குவோம், உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் பேசுங்க, நாம் ஒரு சங்கத்தை உருவாக்குவோம் வாங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேசி அவங்களுடைய நம்பரை மட்டும் வாங்கி எனக்கு அனுப்பிச்சி விட்டால் போதும். நான் அந்த நண்பர்கள்ட்ட பேசி அவங்கள பூரா வந்து அந்தந்த மாநில நண்பர்களோட பேசி அவங்களுக்குள்ள இணைப்பை ஏற்படுத்தி நமக்கான ஒரு பாதுகாப்பு அரணை நாம் உருவாக்க முடியும் நண்பர்களே. அதற்கான பணியில் தான் இப்போ நாம் இறங்கிட்டுருக்கோம். அதனால் அனைத்து நண்பர்களும் வெளி மாநில வாகன ஓட்டுநர் நண்பர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்தால் அதிகபட்சம் ஒரு ஒரு வருடத்திலேயேவும் இந்தியா முழுக்க நமக்கான உதவி நாமளே செஞ்சுக்கலாம். நாமளே அப்படின்னா நம்ம சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர் தான் இன்றைக்கி வேறு ஒரு மாநிலத்தில் இருக்கார், அவர் நமக்கு வந்து உதவி செஞ்சு கொடுப்பார். அப்போ நமக்கு நாமே திட்டம் இது. இதற்கு நண்பர்களினுடைய ஒத்துழைப்பு இருந்தால் இது சாத்தியம். அந்த ஒத்துழைப்பை கேட்டு தான் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவு நான் போடுறேன். என்னுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய number nine four eight six zero three zero nine zero six. எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நீங்கள் வெளிமாநில நண்பர்கள்ட்ட பேசி நம்பர் வாங்கினாலும் இந்த நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. அந்த நண்பர்களை வச்சு நம்ம அந்தந்த மாநிலங்களில் நண்பர்களை உருவாக்குவோம். நன்றி நண்பர்களே.